செஞ்சிலேருந்து ஷஃபி பேசுகிறேன். ஒரு இண்டிகா போட்டிருக்கேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, பக்கா ஓன் போர்டு, ரெண்டு ஓனர் வண்டி, டிடிஐ இன்ஜின்னு. வண்டி நல்லாயிருக்கும், தெளிவாக இருக்கும். டிங்கரிங் பெயிண்டிங் பண்ண பண்ண வண்டி. வண்டி ஏசி மட்டும் கொஞ்சம் கேஸ் பிடிக்கணும், மற்றபடி ஏசிலாம் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. வண்டி நல்லாயிருக்கும். டயர்லாம் ஒரு அரை பட்டனுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இன்ஜின் நல்லாயிருக்கும் ரொம்ப. வண்டி பார்க்க வேண்டிய இடம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி. எஃப்சி அஞ்சு வருஷம் எடுத்திருக்கு, இப்போ தான் எடுத்தது எஃப்சி. அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் எட்டு மாதம் கரண்டில் இருக்குது. வண்டி பார்க்க வேண்டிய இடம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி. ஒரு ரூபா சொல்கிறேன், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், ரேட் பேசிக்கலாம். தொடர்புக்கு eight zero one five double eight four one double six. Triple S car Shafi, Senji கோட்டை.